என்னை நம்பு, எல்லாம் மாறும். பாபாவின் போதனைகளை புரிந்து கொள்ளுங்கள். சரித்திரம் 19வது அத்தியாயத்தில் ஒரு மூதாட்டிக்கு பாபா கூறிய அறிவுரை. எனது குரு புகழ்பெற்ற அவலியா. அவருக்கு சேவை செய்து செய்து களைத்து போனேன். அப்போதும் என் காதுகளில் எந்த மந்திரத்தையும் அவர் ஓதவில்லை. அவரிடம் எப்படியாவது மந்திரத்தை பெற்றுவிடும் பேராவல் இருந்தது. அவர் என்னிடம் 2 பைசா மட்டும் கொடுக்கச் சொல்லி ஏமாற்றிவிட்டார். உலகியல் ரீதியில் அவர் பணத்தை விரும்பவில்லை. பொன்னும் பணமும் அவருக்கு எதற்கு? விசுவாசமும் பொறுமையுமே அவ்விரண்டு பைசாக்கள், வேறெதுவும் இல்லை. நான் உடனே அவை இரண்டையும் கொடுத்தவுடன் என் குருவான தாய் என்னிடம் சந்தோஷமடைந்தார். தாயே, பொறுமையும் சகிப்பு தன்மையுமே தைரியம். அதை தொலைத்து விடாதீர்கள். எப்போது பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அது உங்களை கரை சேர்க்கும். இந்த சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் ஆண்மை. இதுவே பாவங்களையும் துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் வெல்கிறது. இதுவே விபரீத சம்பவங்களை சாமர்த்தியமாக தடுக்கிறது. எல்லா பயங்களையும் விரட்டுகிறது. பொறுமையும் சகிப்புத்தன்மையுமே வெல்லும். விபத்துக்களை பல திசைகளிலும் பயந்து ஓடி போகச் செய்யும். முன் யோசனை இல்லா விவேகமின்மை என்னும் முள் குத்தாது. சகிப்புத்தன்மை நற்குணங்களில் சுரங்கம், நல்ல எண்ணங்களின் ராணி. உறுதியான நம்பிக்கை இந்த ராணியின் சகோதரி. இவை இரண்டும் உயிருக்கு உயிரான சகோதரிகள். சகிப்புத்தன்மையில்லா மனிதனின் நிலைமை பரிதாபமானது. பண்டிதராக இருந்தாலும் சரி, நற்குணம் படைத்தவராக இருந்தாலும் சகிப்புத்தன்மை இல்லாவிடில் வாழ்க்கை வீணாகிவிடும். குரு மகாபலம் படைத்தவராக இருக்கலாம். ஆயினும் ஆழமாக பாயும் நுண்ணறிவையும் தம்மிடம் அசையாத நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையின் துணிவான பலத்தையும் தம் சிஷ்யனிடம் இருந்து எதிர்பார்க்கிறார். நீங்கள் என்னிடம் வேறு ஒன்றிலும் நாட்டம் இல்லாத அன்பு செலுத்துங்கள். நானும் உங்களை அவ்வாறே பாதுகாக்கிறேன். யோக சாதனை ஏதும் தேவையில்லை. 6 சாத்திரங்களை அறிய வேண்டிய அவசியமும் இல்லை. காப்பவரும் அழிப்பவரும் குருவே என்னும் ஒரே உறுதியான நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தால் போதும். இவ்வளவு நீளமாக சகிப்புத்தன்மை பற்றி பாபா உபதேசம் செய்திருக்கிறார். இவற்றை தனித்தனி கட்டுரைகளாக படித்து புரிந்து கொள்ளுங்கள்.
மனமே காரணம். கடைக்கு போகிறோம். எவ்வளவு அழகான பொருட்கள் என எல்லா பொருட்களையும் எடுத்து விடுவதில்லை. இது நன்றாக உள்ளது என ஒன்றை தேர்வு செய்கிறோம். இதில் நன்றாக உள்ளது என நாம் முடிவு செய்வது நம்பிக்கை. அழகான பெண்கள் நம்மை கவர்ந்தாலும் யாரோ ஒருவர் மீது மட்டும் ஈர்ப்பு கொள்கிறோம். இத்தனை பேரில் இவள் என் தேர்வு என்று எண்ணிக்கொள்கிறோம். இந்த தேர்வு என்பது நமது நம்பிக்கை. இவ்வாறே பல ஆடவரின் சிறந்தவராக ஒரு நபரை தேர்வு செய்வதும் இப்படி இருக்க வேண்டும் என எந்த ஒன்றையும் வடிவமைத்து பார்ப்பதும் நமது நம்பிக்கையின் வெளிப்பாடு. இப்போது வேறு ஒன்றை கூறப்போகிறேன். அழகான பொருட்கள் என பார்த்தவற்றை எல்லாம் வியந்தது மேல்மனம். இது நன்றாக இருக்கிறது என தேர்வு செய்தது உள்மனம் அல்லது ஆழ்மனம். பார்த்த ஆண் பெண்களை அழகாக எண்ணி பார்த்தது மேல்மனம். அவர்களில் ஒருவரை தேர்வு செய்தது ஆழ்மனம். எல்லாவற்றையும் தீர்மானம் செய்கிற தன்மை அல்லது சக்தியானது ஆழ்மனத்திடம் இருக்கிறது. கடவுள் விஷயத்திலும் இப்படித்தான். போய் வருகிற கோயில்களில் உள்ள தெய்வங்கள் மீதெல்லாம் முழு நேர பக்தி வந்துவிடுவதில்லை. காரணம் மேல்மனம். ஏதோ ஒரு தெய்வத்திடம் மட்டும் மனம் லயிக்கிறது. காரணம் உள்மனம். மேல்மனம். மனதில் மேல்மனம், ஆழ்மனம் என்ற இரண்டு உள்ளது. அறிவியல் ஒப்புக்கொள்ளும் உண்மை இது. மேல்மனம் உடலை சார்ந்த விஷயங்களை அனைத்தும் பொறுப்பாளி. நீ எப்படிப்பட்டவன், என்னவாக இருக்கிறாய், உனக்கு எது வேண்டும், நீ எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், சம்பாதிப்பது எப்படி என்பன போன்ற உலக விவகாரங்களை இந்த மேல்மனமே கவனிக்கிறது. பந்தபாசம், உறவுகள், பொறுப்புகள், பழக்க வழக்கங்கள், அந்தஸ்து, ஜாதி, இனம் போன்ற விஷயங்கள், அழகு, படிப்பு பற்றிய கர்வங்கள் எல்லாம் மேல்மனதில் சமாச்சாரங்கள். காதல், மோதல், குடும்பம், கலாச்சாரங்கள், குடிப்பது, நடிப்பது எல்லாம் இந்த மேல்மனம் செய்கிற வேலைதான். வெல்லும் வரை சுறுசுறுப்பாக இயங்குகிற இந்த மனம் தோல்வி வந்தால் துவண்டு போய் விடுகிறது. கோபம், துக்கம், துன்பம், தொல்லை, மறதி, சோம்பல் எல்லாவற்றுக்கும் மேல்மனம் காரணமாக இருக்கும். இதனால் தான் வாழ்வில் தோல்வி, கடனால் தொல்லை என வரும்போது பலர் தற்கொலை எண்ணத்திற்கு போய்விடுகிறார்கள். அவர்கள் மாயையின் வலையில் சிக்கிக்கொள்கிறார்கள். ஆசையில் அகப்பட்டு மோசம் போவதும், அற்ப விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு நாசமாகி நிற்பதும், இனி வாழவே முடியாது, ஜெயிக்கவே முடியாது, நிமிரவே முடியாது என முடியாது முடியாது என ஒருவரை தோற்றவராக எண்ண வைப்பதும் மேல்மனம்தான். மேல்மனதின் கட்டுப்பாட்டில் இருப்பவரே பிறரை ஆட்டி படைப்பார்கள். பிறரால் ஆட்டப்பட்டு அடிமையாக இருப்பார்கள். தொடரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.